அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு சாமிநாதனை ஆதரித்து நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட பகுதிகளில் திரைப்பட நடிகர் விக்னேஷ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது நம்பிக்கை துரோகம் செய்த இபிஎஸும் ஓபிஎஸும் எந்த நன்மையாவது செய்ததுண்டா என கேள்வி எழுப்பிய அவர், இரட்டை இலையை மீட்க பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இப்பொழுது Tamilnadu டில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு எடுபடி அரசியல்வாதி நமது எடப்பாடி அவர்கள். அவர் இந்த ரெண்டு வருஷமாக அம்மா இருந்ததுக்கு அப்புறம் Tamilnadu மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிச்சு சிந்திக்கணும். குறிப்பாக படிச்ச இளைஞர்கள் நீங்க சிந்திக்கணும். அவருடைய குறிக்கோள் முழுக்க முழுக்க இந்த பதவியை எப்படி இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். எப்படி இந்த ரெண்டு வருஷத்துல எப்படி டெண்டர் விட்டு எப்படி மக்கள்கிட்ட வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி அவர்கள் எப்படி முதல்வரானார்? நாலு காலில் தவிழ்ந்து போய் முதல்வரானார். அவருக்கு கொஞ்சம் காச்சும் நன்றி இருக்குதா? நம்பிக்கை துரோகி. ஒரு மனிதன் எதை வேணாலும் செய்யலாம், நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யக்கூடாது. ஒரு நம்பிக்கை துரோகம் செய்யற ஒரு மனிதன் Tamilnadu மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்வாரா? சகோதர சகோதரிகளை, தாய்மார்களை, இளைஞர்களை நல்லா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த ஓபிஎஸ் எவ்வளவு ஒரு உத்தமர் மாதிரி போய் அம்மா சமாதியில போய் தியானம் பண்ணாரு. எதுக்காக தியானம் பண்ணாரு? நாட்டு மக்களுக்காகவா தியானம் பண்ணாரு? அவரு பதவி தக்க வச்சுக்கணும், அதே மாதிரி பணம் சம்பாதிக்கணும். ஆனா Tamilnadu மக்களை பத்தி கொஞ்சம் கூட அவர் யோசிக்கிறது இல்லை. பாத்தீங்கன்னா தன் பையனுக்கு வந்துட்டு தேனியில வந்துட்டு எம்பி சீட்டு கொடுத்திருக்கிறாரு. ஏன் அந்த கட்சியில தேனியில வந்துட்டு யாருமே இல்லையா? இவரும் முதலமைச்சரா இருப்பாரு, ஒரு கட்சிக்கு வந்துட்டு ஒருங்கிணைப்பாளரா இருப்பாரு, தான் மகனும் எம்பியா இருக்கணும். எல்லாருமே இவங்க பதவி சுகத்துக்காக தான் இருக்காங்க. மக்களை பத்தி யாருமே யோசிக்கல. நல்லா யோசிக்க. நீங்க வந்துட்டு இது வந்து இப்ப நடந்திருக்கிற ஆட்சி வந்துட்டு அண்ணா திமுக ஆட்சி இல்ல, அடிமை திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அதனால பெரியவர்களே, நீங்க எல்லாம் வந்துட்டு நீங்க ஐயோ அண்ணா திமுக எதுப்பா நம்ம ஓட்டு போடக்கூடாது, புரட்சி தலைவர் சின்னம், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கட்டி காத்த சின்னம் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். எந்த சின்னமா இருந்தாலும் யாருகிட்ட இருக்கிறது அப்படிங்கிறதா நமக்கு முக்கியம். அதனால நல்லா சிந்திங்க. அந்த ரெட்டையை நம்ம மீட்டு எடுக்கணும்னா அண்ணன் டிடி அவர்களுக்கு பரிசுப்பட்டி சின்னத்துல நீங்க ஓட்டு போடணும்.